வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பிரபல சினிமா பின்னணி பாடகியான பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்களா, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பாம்பே ஜெயஸ்ரீ கர்நாடக இசையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட அடையாளம் இவங்க தான். தமிழ் சினிமாலையும் இவங்களோட இசை பங்களிப்புன்றது ஒவ்வொரு நாளும் மேலே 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 தான் நின்றுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்டவங்க தான் இந்த பாம்பே ஜெயஸ்ரீ. அவங்களுக்கு இப்போ வயசு பார்த்தீங்கன்னா 58ங்க. இவங்க பிறந்தது மேற்கு வங்கத்தில். இவங்க சிறந்த பாடகி மட்டும் கிடையாது, வீணை மீட்டுறதுலையும் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இப்படி பல விஷயங்களை இசை சார்ந்து திறமையா உள்ள புகுத்தி வச்சிருக்க இவங்களுக்கு முத முறையா இசை மேடை அமைச்சு தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமரர் எஸ்பிபி அவர்கள், எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். என்ன இருக்குன்னா, ஜெயஸ்ரீ அவர்களோட பள்ளி நிகழ்ச்சி ஒன்று. இந்த நிகழ்ச்சி இந்த மும்பையில் இருக்க பிரபலமான சண்முகா ஹாலில் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சியில பாடுறதுக்காக எஸ்பிபி அவர்கள் கிளம்பி இங்க வந்துட்டு இருக்காரு. வந்ததுக்கு பிற்பாடு தான் தெரியுது, இவர் கூட பாடுறதுக்கு ஒரு பாடகி அந்த இடத்துல வர வேண்டியது அவங்க வராம மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஃபிளைட்டு டிலே சம்திங் அந்த இஷ்யூ போல இருக்கு. அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ்லாம் ஜெயஸ்ரீ இருக்காங்க பாருங்க, அவங்கள மேடம் மேல ஏத்தி விட்டுருக்காங்க. ஜெயஸ்ரீ அவர்களுக்கு கொஞ்சம் கூட தெரியல இந்த ஜாம்பவான் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களும் சரி ஓகே, எவ்வளவு பெரிய ஆள் கூட பாட போறோம் அப்படின்ற பயமே இல்லாம மேடை ஏறிட்டாங்க. மேடை ஏறிட்டு அவர்கிட்ட பேச்சு கொடுக்கும் போது தான் சார் கேட்டிருக்காரு, எஸ்பிபி சார், என்னம்மா பாட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்ன பாட்டு ஆயிரம் நிலவேவா சார் பண்ண பாட்டு தான். இந்த பாடலை ஸ்டேஜில் அவங்க பர்ஃபார்ம் பண்ணி முடிச்ச பிற்பாடு எஸ்பிபி சாரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள். ஆசீர்வாதம் வாங்கும் போது எஸ்பிபி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு, நல்லா பாடுறமா, சென்னைக்கு கூட்டிட்டு வாங்க குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ஜெயஸ்ரீயோட அண்ணா இருக்கார்லங்க, அவருக்கு செம ஷாக்கு. இவ்வளோ பெரிய லெஜண்ட் நம்ம தங்கச்சியோட குரலை கேட்டு இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சென்னை வரைக்கும் கூட்டு வர சொல்றாரு, கண்டிப்பா கூட்டு போகணும்னு சொல்லிட்டு 1981ல சென்னைக்கு கூட்டு வராரு. இங்க அதுக்கப்புறம் எம்எஸ்வி சார், இளையராஜா சார் இவங்களோட அறிமுகம் அவங்களுக்கு கிடைக்குது. எஸ்பிபி சார் சொல்லி தான் இவங்களுக்கு முதல் சான்ஸே கிடைச்சிருக்கு. 1981ல ஆரம்பிச்ச அவங்களோட இசை பயணம் இப்போ வரைக்கும் நிக்காம போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு பல மொழிகள்ல இவங்க பாட்டு பாடியிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட பாடல்களை பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா ஹைலைட்டு, இவங்க பாடின எல்லா பாட்டுமே ஹிட்டு. தமிழ் எடுத்துக்கிறீங்களா, மற்ற லாங்குவேஜ் எடுத்துக்கிறீங்களா, எல்லா பாடல்களுமே ஹிட்டு. அப்படி என்னப்பா தமிழ்ல பெரிய பெரிய பாடல்கள் இவங்க பாடிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பெரிய லிஸ்ட்டுங்க. அதில் என்னோட பர்சனல் பிளேலிஸ்ட்ல இருக்கிற ஃபேவரட்டான சாங்ஸை மட்டும் எடுத்து வழங்குறேன். கண்டிப்பா இந்த பாடல்களை பத்தி கேட்டதுக்கப்புறம் ஓ இவங்க வாய்ஸ் தானே அது அப்படின்ற பிரமிப்பு உங்களுக்கே ஏற்படும். இருவர் படத்துல நறுமுகைய பாடல் இருக்குல்ல, அதை பாடினது பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் தான். பாரதி படத்துல நின்னை சரணடைந்தேன் அப்படின்ற பாட்டு வரும் பாருங்க, வேற லெவலில் இருக்குது ஃபீலு. அதை பாடினது இவங்க தான். வசீகரா பாடல் இருக்குல்ல, மின்னிலை படத்துல வரும் பாருங்க, அதை பாடினது இவங்க தான். எவ்வளவு வேர்சடைலாக இருக்காங்க பார்த்தீங்களா.
வெஸ்டர்ன் மியூசிக்குள்ள போனாலும் இவங்க தான் டாமினன்ட், குரல் அப்படி பதிச்சிடுறாங்க. கர்நாடக இசை சொல்லவே வேணாம், ஃபுல்லாக கரைச்சி குடிச்சு வந்திருக்காங்க. மஜ்னு படத்துல mudhal kanave சாங் இருக்கு பாருங்க. இப்போ கூட ரீசெண்டாக எல்லாருமே வைப் ஆனாங்களே அந்த நாதஸ்வரம் மியூசிக்கை கேட்டு, அந்த இன்ஸ்ட்ருமெண்டோட மியூசிக் இடம் பிடிச்ச படம் தான் இது mudhal kanave. அதை பாடினது இவங்க தான். அண்ட் இந்த துள்ளுவதோ இளமை படத்துல தீண்ட தீண்ட சாங் இருக்குல்ல, அதை பாடினது இவங்க தான். காக்கா காக்கா படத்துல ஒன்றா ரெண்டு ஆசைகள் இருக்கே, அதுவும் இவங்க குரல்ல பதிவான பாடல் தான். புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், அதுல அந்த மலர்களே பாடல் வரும் பாருங்க, சூப்பராக இருக்குங்க, அதையும் இவங்க தான் பாடினாங்க. கஜினி படத்துல வர சுற்றும் விழி சுடரே, அதுவும் இவங்களோட வாய்ஸ் தான். வேட்டையாடு விளையாடுல பார்த்த முதல் நாளே, இப்போ வரைக்கும் என்னோட ஃபேவரட் சாங்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த பாட்டை பாடினதும் பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் தான். பொல்லாதவன் படத்துல வர்ற மின்னல்கள் கூத்தாடும் மழைக்காலம், அதுலேயே அவங்க வாய்ஸ் தான். கருப்பசாமி குத்தகைதாரர்ல உப்பு கல்லுன்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, என்ன கம்போசிஷனுங்க, அதுவும் இவங்க வோக்கல் போர்ஷன் அதில் சேர்ந்து வேற லெவலில் அந்த பாட்டை பூஸ்ட் பண்ணியிருக்கோம். பச்சை கிளி முத்துச்சரம் படத்துல உனக்குள் நானேன்னு ஒரு பாடல் வரும் பாருங்க, அதுவும் இவங்க குரல்ல பதிவானது தான். அண்ட் தாம் தூம்ல யாரோ மனதிலே, லாடம் படத்துல சிறு தொடுதலிலே, ரேணிகுண்டால விழிகளிலே, ஆயிரத்தில் ஒருவன் படத்துல இந்த திரைக்கு பெருசா வராத ஒரு பாடலா பார்க்கப்பட்டுச்சுல பெம்மானே, இந்த பாடலும் இவங்க தான் பாடியிருந்தாங்க. இந்த லெஜண்ட் படம் வரைக்குமே இவங்க குரல் ஒலிச்சிருக்கு, மாயக்காரி அப்படின்ற பாடல் வேற லெவல்ல ஒரு ஒரு பாட்டுமே. இதுக்கு தான் சொன்னேன், இவங்க பாடின ஒரு பாட்டு மட்டும் பெஸ்ட் பாட்டு கிடையாது, எல்லா பாடலுமே பெஸ்டான பாடல்கள் தான். கிட்டத்தட்ட 35 நாடுகளுக்கும் மேல இவங்களோட இசை கச்சேரி அரங்கேற்றப்பட்டிருக்கு. 2005வது வருஷம் சங்கீத சூடாமணி பட்டம் இவங்களுக்கு கிடைக்குது. 2007ல கலைமாமணி, அதே 2007ல சங்கீத கலாசாரதி, 2009ல கௌரவ டாக்டர் பட்டம், 2021ல பத்மஸ்ரீ. பட்டங்கள் மட்டும் இவ்வளோ நினைக்காதீங்க, விருதுகளும் அள்ளி குவிச்சிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா தமிழ்நாடு அரசோட ஃபிலிம் அவார்டா இருக்கட்டும், விஜய் அவார்ட்ஸா இருக்கட்டும், ஃபிலிம்ஃபேர் அவார்டா இருக்கட்டும், Asianet film awards, Mangalampalli Balamurali Krishna award and கடைசியா கம்பன் புகழ் அவார்டு வரைக்கும் இவங்க கையில் அந்த அவார்ட்ஸ் போயிட்டு அந்த அவார்ட்ஸ் பெருமை அடைஞ்சிருக்கு. ஓகே, பாம்பே ஜெயஸ்ரீ அப்படின்ற ஆகச்சிறந்த ஆளுமையை பத்தி சொல்லிட்டேன். இந்த பின்னணி பாடலா இருக்கட்டும், மேடை கச்சேரிகளா இருக்கட்டும், அதுல எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு பெரிய பெரிய விருதுகளை வாங்கியிருக்காங்க, ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். இப்பதான் கான்டென்ட்டுக்குள்ள டிராவல் பண்ண போறோம். சமீபத்தில் என்ன இருக்குன்னா, பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் இங்கிலாந்துல ஒரு இசை நிகழ்ச்சிக்காக கலந்துக்க அங்க போயிருக்காங்க. போனப்ப அங்க ரிஹர்சல் நடக்கும் பார்த்தீங்களா, ரிஹர்சல். அந்த ரிஹர்சல் நடந்துட்டு இருந்தப்ப அவங்களுக்கு திடீர்னு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அவங்கள உடனடியா அங்கிருந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாங்க. சேர்த்த பிற்பாடு இந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துச்சுங்க. இது போல பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் கவலைக்கிடமா இருக்காங்க, மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, கோமா நிலையில அவங்க பரிதவிச்சிட்டு இருக்காங்க, அது இதுன்னு பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி பதிவுகள் பெருசா போக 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 பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களோட ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் கலக்கமடைய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நல்லா தானே இருந்தாங்க அம்மா, திடீர்னு இது போலாம் செய்தி வந்துட்டு இருக்குன்னு.
அந்த நேரத்துல தான் பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதுல ஒரு ட்வீட் போடப்பட்டுச்சுங்க. இது போடப்பட்டது கடந்த 25ஆம் தேதி. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Bombay Jayashri had a health setback in the United Kingdom and received timely medical interventions. She is currently stable and recovering well. She requires rest for a couple of days. Bombay Jayashri's family request privacy and your support during this period. அதில் இன்னொரு லைனை சேர்த்து பாருங்க. Bombay Jayashri's family request privacy and your support during this period. Privacy வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த ஒரு பதிவை போடுறது காரணமே தவறான நிறைய பதிவுகள் மேலே மேலே போச்சு பார்த்தீங்களா, அதுவை மட்டும்தான் இருக்கணும். இதை தொடர்ந்து உலகளாவிய ரசிகர்கள் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டாங்க. சரிப்பா, ஏதோ அம்மாவுக்கு உடம்பு முடியலன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவங்க பேஜ்லேயே வந்துருச்சு, ஏதோ ரெக்கவர் ஆயிட்டுறதா சொல்லிட்டு இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மத்தியில சினிமா பிரபலங்கள், நிறைய பின்னணி பாடகிகள், இப்ப முன்னணியில இருக்க பின்னணி பாடகிகள், குறிப்பா ஸ்வேதா மோகன் மாதிரிலாம் இவங்கெல்லாம் அந்த ட்வீட்டு கீழே ரீட்வீட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க சீக்கிரமா குணமடைஞ்சு வெளியே வரணுமா, நாங்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸ் தொடர்ந்து ட்வீட்டா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு ட்விட்டர் பதிவு வெளியாகி இருக்கு இவங்களோட அதே ட்விட்டர் ஹேண்டில் பேஜ்ல. இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயம் தான் ரசிகர்கள் எல்லாரையும் இப்ப கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி இருக்கு. The medical interventions has been very effective. Jayashree Ramnath's road to recovery is on the right track. The NHS staff have been incredible. The Indian government has been by our side every step of the way. We thank everyone for the love, support and prayers. வாழ்க்கை பட்டு பட்டு பட்டுன்னு மாறணுவாங்களே, அதுக்கு இந்த விஷயம் ஆகச்சிறந்த சான்று. ஏன்னா இப்போ ஓகே, அவங்க ஸ்டேபிளாக இருக்காங்க, ரெக்கவரி வந்துருக்காங்க, நல்ல செய்தி கிடைச்சிருச்சு. கடந்த 21ஆம் தேதி இதே ட்விட்டர் பேஜில் இந்த ஒரு போஸ்ட்டை பார்க்க முடிஞ்சதுங்க. சங்கீத கலாநிதினு ஒரு பெரிய விஷயத்த நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்ட அவங்களுக்கு தான் அடுத்த சில நாட்கள்லேயே உடல்நலம் சார்ந்த பிரச்சனை, மருத்துவமனையில் சேர்ப்பு, நிறைய இந்த ஃபேக்கான ஒரு சில போஸ்ட்டை நிறைய பேர் போட்டு அதுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அதிகாரப்பூர்வ இவங்களோட பக்கத்துல இருந்து இன்னொரு போஸ்ட் இப்படி போய்கிட்டு இருக்கு. I am honoured and thrilled at this moment to be recognised by the Music Academy as the designate for the honour of Sangeetha Kalanidhi this year. இதெல்லாம் கடந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கு அனியூரிசம் அப்படின்ற பிரச்சனை இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த அனியூரிசம் அப்படின்ற பிரச்சனை என்னன்னா, ரத்த நாளம் இருக்குல்ல, அதுல சேதம் ஏற்படுறது. அப்படி இல்லைன்னா ரத்த நாள சுவர் இருக்குல்ல, இது பலவீனம் அடைஞ்சு தமனி சுவரில் அப்படி இல்லைன்னா இதய அறை இருக்குல்ல, இங்க வீக்கம் ஏற்படும். இது ஆக்சுவலாக பலூன் மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல பெருசா மாற ஆரம்பிக்கும். அதாவது ரத்த நாளம் இப்ப நீட்டா லென்த்தா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு வீக்கம் ஏற்பட்டா எப்படி இருக்கும், சின்னதா பலூன் ஷேப்புக்கு. இது போல பிரச்சனைகள் ஏற்படுறதா அனியூரிசம் அப்படின்னு பொதுவாக வகைப்படுத்துவாங்க. இந்த அனியூரிசமோட முக்கியமான பாதிப்பு பகுதிகள் எது எதுனா, முதல்ல மூளை, அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இந்த விஷயத்துல. இதுக்கப்புறம் முழங்கால் இருக்குல்ல, இதோட பின்புறம், குடல், மண்ணீரல், இது எல்லாமே இந்த அனியூரிசமோட முக்கியமான டார்கெட்டட் ஏரியாவா டாக்டர் சஜஸ்ட் பண்றாங்க.
யாருக்கெல்லாம் இந்த அனியூரிசம் பாதிப்பு வர்ற அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரத்த கொதிப்பு இருக்கவங்க இருக்காங்களே, அதுலேயும் கட்டுப்படுத்தாமல் இருப்பாங்க, அது சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க, கேஷுவலாக விட்டுருப்பாங்களே அவங்க. அப்புறம் இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க பாருங்க, அதையும் கட்டுக்குள்ளே வச்சுக்காம அதையே கேடு கெட்டு போட்டோம் நாம ஒரு பக்கம் நினச்சதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கலாம்னு இருப்பாங்க பாருங்க இவங்க. அப்புறம் வயசான பீப்புள். அப்புறம் பாலின அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்களுக்கு, அதுலேயும் அதிகப்படியாக பெண்களுக்கு மூளையில தான் இந்த அனியூரிசம் அப்படின்ற பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. மது அண்ட் புகைப்பழக்கம் இருக்கவங்க இருக்காங்களே அவங்க, பரம்பரை பிரச்சனை. இப்போ நமக்கு முன்னாடி தாத்தா பாட்டி கூட இந்த பிரச்சனை இருந்திருக்கலாம் அனியூரிசம், இது பரம்பரை பரம்பரையா கூட மேபி வரலான்றாங்க. சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் இருக்குல்ல, இதனால பாதிக்கப்பட்டிருக்கவங்களும் இந்த அனியூரிசம் பிரச்சனை எதிர்கொள்ள வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. அண்ட் மூளையில சிரை தமனி உருவாக்கத்தினப்ப ஏதாவது கோளாறு ஏற்பட்டிருந்தா, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் மாதிரி எடுத்துக்கோங்களேன், இவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வர அதிக வாய்ப்பு இருக்குன்றாங்க. இந்த அனியூரிசம் வருவதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it means இந்த பிரச்சனைலாம் உங்க உடம்புல இருந்தா உங்களுக்கு அனியூரிசம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை சுற்றல் ஒன்று. இது ஜென்ரல் நிறைய விஷயங்கள் வர்றது தான். இதனால இது வந்தாலே அனியூரிசம் நினைச்சுக்காதீங்க, அது டாக்டர் சொல்ற விஷயம், அவங்ககிட்ட கேட்டு நீங்க முடிவு பண்ணிங்க. ஆனா மொதல் அறிகுறியே தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, குமட்டல், பார்வை மழுங்கிறது, பார்வை ரெண்டா தெரிகிறது, இதய துடிப்பு அதிகமாகிறது, மூச்சு திணறல் கொஞ்சம் ஹெவியா ஏற்படுறது, நெஞ்சு பகுதியில அதீதமான வலி ஏற்படுறது, அடிக்கடி வலிப்பு வர்றது, மயக்க நிலை, இது எல்லாமே இந்த அனிரிசம்கான சிம்டம்ஸ் சொல்றாங்க. ஓகே, இந்த அனிரிசம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது எப்படிப்பா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்ஸை சொல்றாங்க. இந்த இதய துடிப்பு இருக்குல்ல, அதோட வேகம் பம்பிங் கொஞ்சம் ஹெவியா இருக்கும். ரெண்டாவது பிளட் ப்ரெஷர் அதிகமாகவே மேலே போயிட்டு இருக்கும். இந்த கழுத்தோட ஆர்டரிஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை வச்சு கண்டுபிடிக்க முடியுன்றாங்க. அடி வயிற்றுல திடீர்னு எடை கூட்டினா மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுவாங்க. கடைசியா இந்த முட்டியோட பின்புறம் இருக்குல்ல, இங்க வீக்கம் ஏற்படும்ன்றாங்க. அது கை முட்டியோ கால் முட்டியோ ரெண்டுத்துல எது வேணாலும் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த ஒரு ப்ராப்ளத்தை, அதாவது அனுரிசமை நம்ம கண்டுக்காம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது எங்க கொண்டு போய் விடும்னா, இந்த அனுரிசம் வெடிச்சு ஒரு கட்டத்துல மூளையில ரத்த கசிவு ஏற்படும்ன்றாங்க. இதுதான் ஆக்சுவலா பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்கப்ப வெளியான தகவலுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ அவசர நிலையா இது மாறும். அண்ட் மூணாவதா இந்த அனுரிசமை சீரமைக்கிற வேலை ஆப்ரேஷன் மூலமா முன்னெடுக்கப்படும். இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா உயிரை காப்பாத்துறதுல சற்று சிரமம் தான். பொதுவா ஒப்பீனியன் டாக்டர் சொல்றது இதெல்லாம் நடந்துச்சுன்னா சற்று சிரமம். சிரமம் இல்லாம இது எதிர்கொள்றது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனுரிசம் ப்ராப்ளம் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட முதல்லயே ஒரு ஆப்ரேஷனை பண்ணிக்கிறது நல்லதுன்றாங்க. இந்த ஆப்ரேஷன் செஞ்சாலே உயிர் போகிற அபாயத்திலிருந்து பெரும்பாலும் மக்கள் மீண்டு வெளியே வர வாய்ப்பு இருக்கிறதா டாக்டர்ஸா சஜஸ்ட் பண்றாங்க. இந்த அனியூரிசம் சார்ந்த சிகிச்சை முறைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று விஷயங்களை வகைப்படுத்துறாங்க. அதுல ஒண்ணு, இந்த அனியூரிசம் பாதிச்ச பகுதி இருக்குல்ல, அதை நீக்கிட்டு பைபாஸ் கிராஃப்ட் பண்ணுவாங்க, ஓகேவா. ரெண்டாவதா எண்டோவாஸ்குலர் ப்ரொசீஜர்னு ஒன்று சொல்றாங்க. அதாவது ரத்த நாளத்துக்குள்ள சுருளை பொருத்தி அதன் மூலமா அடுத்தடுத்து தொடர்ந்து ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்க மாதிரி. மூணாவதா கிளிப்பிங் ஆப்ரேஷன்ன்றாங்க. எப்பா இவ்வளோ இருக்க அனுரிசம்ல, சரி இது வராம நான் என்ன பாதுகாத்துக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா மூணே மூணு விஷயத்தை தான் மருத்துவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க. அதுல ஒண்ணு, உடற்பயிற்சி தினமும் செய்யுங்கன்றாங்க. ரெண்டாவது ஆரோக்கியமான உணவு பழக்கம். மூணாவது கெட்ட பழக்கங்களை கைவிட்டுருங்கன்றாங்க.
மூணா கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க்கு தான் பல பேரை நினைப்பீங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரைட்டு. இந்த அனுரிசம்ஸோட உலகளாவிய வகைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் நாலே நாலு தாங்க. அதில் ஒன்று ஆர்டிக் அனுரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது செரிப்ரல் அனுரிசம். ஆக்சுவலாக இந்த செரிப்ரல் தான் மூளை சம்பந்தமான விஷயங்கள். பல பேர் இந்த அனுரிசம்லேயே அதிகமாக தாக்கத்திற்கு உள்ளாகிறது இந்த பிரச்சனையில தான். ஏன்னா உடம்போட மற்ற எந்த பகுதியில் ப்ராப்ளம் வந்தாலும் ஓகேங்க, மூளைக்குள்ள ஒரு பிரச்சனைனாலே கிட்டத்தட்ட உடம்புக்கு கட்டளை பிறப்பிக்கிற இடமே அதுதான். அங்கேயே ப்ராப்ளம் அப்படின்னா ஒட்டுமொத்த உடம்பும் ஓய்ந்து போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இருக்கிற 4 வகைகள்லேயே இந்த செரப்ரல் அனுரிசமை ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக டாக்டர்ஸ் பார்ப்பாங்க. மூணாவதா பாப்ளிட்டியல் ஆர்டிலரி அண்ட் நாலாவதா வென்ட்ரிகுலர் அனுரிசம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவுமே கிடையாது. பிரார்த்தனை பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கு. பாம்பே ஜெயஸ்ரீ அம்மா அவர்கள் இப்போ குணமடைஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கூடிய விரைவிலேயே பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வரணும். இன்னும் நிறைய பாடல்களை பாடி உலகளாவிய ரசிகர்களை மகிழ்விக்கணும் அப்படின்றத இறைவன்கிட்ட கூட்டாவெல்லாம் பிரார்த்தனை முன்வைக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.